அனைத்து சொந்தங்களும் மீண்டும் Tamilanmann ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம் சுவிஸ் லுட்சர்ன் மாநிலத்தில் லில்லு என்று சொல்லப்படுகின்ற, அதாவது லுசர்ன் licht Festival என்று சொல்லப்படுகின்ற, அதாவது ஸ்டட்டில் மத்தியில் லுசர்னில் ஒரு சிட்டியில் வெறும் லைட்டால் மட்டுமே சோடிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு வருடா வருடம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வு இந்த வருடமும் ஜனவரி, ஒவ்வொரு ஜனவரியும் நடக்கிறது. இந்த வருடம் ஜனவரி 15இலிருந்து ஜனவரி 25ஆம் தேதி மட்டும் நடக்கும். நீங்களும் நேரம் இருக்கிற நீங்கள் வந்து அதை பார்த்து மகிழ்ச்சி அடையுங்கோ. அதை மாலை 6 மணிலேருந்து 10 மணி வரை மட்டும்தான் நடக்கும். மிகவும் அழகாக இருக்கும். சுவிஸ்ன்றது இப்போ மிகவும் அழகானது. அதில் இந்த லைட் ஃபெஸ்டிவல் இருட்டுக்கு இந்த லைட்டில் பார்க்க மிகவும் அழகாக இருக்கும். வாங்கோ நாங்கள் நேரையே பதிவுக்குள்ளே போவோம். அதாவது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த லுட்சர்ன் மாநிலத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற லில்லு என்று சொல்லப்படுகின்ற லைட் ஃபெஸ்டிவல், அதாவது லைட்டாலேயே சோடிக்கப்பட்டிருக்கின்ற அந்த சிட்டி. இது வந்து மிகவும் அழகாகவே இருக்கின்றது. உண்மையில் நான் போய் பார்க்க முதல் இவ்வளவுத்துக்கு நினைக்கவில்லை. பார்க்கும்போது மிக மிக அழகாகவே இருந்தது. ஆங்காங்கே அந்த ஸ்டட் முழுக்க, அந்த நகர் முழுக்கவே இந்த இவ்வாறான சோதனைகளிலே முழுக்க முழுக்க இருந்தது. இரவு தான் அந்த பின்னேரம் 6ல இருந்து 10 மணி வரை மட்டும்தான் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்திலே மக்கள் பெருமளவிலே கூடி ஆங்காங்கே நின்று இந்த லைட் ஃபெஸ்டிவலை வலு அவதானமாக பார்த்து ரசித்து கொண்டிருந்தார்கள். உண்மையிலே மிக மிக அற்புதமான ஒரு நிகழ்வாக தான் இருக்குது. நானும் கனகாலம் இருக்கிறேன், நான் கேள்விப்படவே இல்லை. இந்த முறை தான் இதை கேள்விப்பட்டேன். நான் போய் பார்த்தேன்னா உண்மையே நல்லா இருக்குது. ஆனால் இது வந்து இந்த வருடம் 15இலிருந்து 25ஆம் திகதி மட்டும்தான் நடக்கும். இன்றைய, அதாவது இன்றையோட முடியுது இந்த நிகழ்வு. நேரம் இருக்கிற நீங்கள் லுசனில் இல்லை சுவிஸில் இருக்கிற நீங்கள் நேரம் இருந்தால் இன்றைக்கு இரவும் போய் பார்த்து கொள்ளுங்கோ. இன்றைக்கு மட்டும்தான். பிறகு இனி அது அடுத்த வருஷம்தான். ஒவ்வொரு வருடமும் நடக்கிறது. வருட வருடம் சில வேளை திகதிகள் கூடி குறையும் மாறும். அந்த வகையில் இந்த வருடம் ஜனவரி 15ஆம் திகதியிலிருந்து 25ஆம் திகதி மட்டும்தான் அது நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்களும் நேரம் இருந்தால் போய் பார்த்து குழந்தைகளை கூட்டி கொண்டு போக நல்லா விளையாடுவினம் இருக்கணும். என்ன ஒரு முக்கியமான இது, சரியான குளிராக இருக்குது. இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்லை. நேற்று நான் இந்த படங்கள் எடுக்க மிக மிக சரியாக எல்லாம் கை காலெல்லாம் உரைச்சி போச்சு. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஆடைகளை போட்டு கொண்டு போங்கோ. குளிரை தாங்கக்கூடிய மாதிரி இருக்க வேணும். நல்லா இருந்தது. நீங்களும் போய் பார்க்கலாம். தொடர்ந்தும் இந்த பதிவுகளை பார்த்து கொண்டுருங்க. அப்படியே வருகிறது நல்ல.
இது ஆறு வந்து உங்களுக்கு தெரியும். ஆறு லுசர்னில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னால் ஓடிக்கொண்டிருக்கிற நாலு. இதை வந்து ஃபீர்வால்ட்சேன்னு சொல்லுவாங்க டச்சில். அதாவது நாலு மாவட்டங்கள்லேருந்து வார தண்ணி ஃபீர்வால்ட்சேன்னு சொல்கிறது. இது வந்து பெரிய ஒரு நீரோட்டமாக தான் ஓடிக்கொண்டே இருக்கும். இது அப்படியே போய் அப்படியே வாசல் அங்கே எல்லாம் ஆரோ போய் அப்படியெல்லாம் போய் கொண்டு இருக்கிறது. இதையும் பார்த்து நீங்கள் மகிழ்வாக இருக்கலாம். அது வந்து அந்த லைட் ஃபெஸ்டிவலோடு சேர்ந்த இடமாக தான் இது இருக்குது. இதில் வந்து அந்த நடுவில் தெரியும் உங்களுக்கு லுசர்னில் ஒரு மிக பிரபல்யமான இடம். இந்த ஒரு என்ன சொல்கிற கப்பல் புருக்கேன்னு சொல்லுவினம். இது வந்து பழைய கால சரியான பழைய காலத்து புருக்கே மரத்தாலே செய்யப்பட்டது. இந்த பக்கத்திலேருந்து அந்த பக்கத்துக்கு போகிறதுக்கு அந்த காலத்திலேயே செய்யப்பட்ட இந்த பாலம். இதில் இதோட சேர்ந்த ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு புகைக்கூடு மாதிரி ஒன்றை கட்டி வச்சுக்காங்க. அதில் அதுக்கும் பிரியம். அதுக்கு தான் மிக முக்கியமாக லைட்டை போட்டு வித்தியாசமான லைட்டுகள் வெளிச்சங்களை போட்டு வடிவாக வச்சிருக்கணும். மேலே வெளிநாட்டுகளில் இருந்தும் பல மக்கள் வந்து கொண்டிருக்கிறதையும் பார்க்கலாம். இது வெளிநாட்டில் இருக்கிறவைக்கு நான் விளங்குற மாதிரி சொன்னால் இது வந்து சுவிட்சர்லாண்டில் சென்ட்ரல் மத்தியில் இருக்கிற மாவட்டமான லுசர்ன் மாவட்டத்தில் இருக்கிற, அதாவது லுசர்னில் பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன் புகையிரத நிலையத்துக்கு முன்னால் இருக்கிற இடம்தான் இந்த இடம். ஒவ்வொரு வெளிநாடுகளில் எல்லா நாடுகள்லையும் ஒவ்வொரு பிரபல்யம் இருக்கும். பாரிஸில் அந்த ஈஃபில் டவர்னு சொல்லுவோம். அதே மாதிரி துபாயில் இருக்குது. அப்படி ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு விசித்திரமான இடங்கள் இருக்குது. அதே போல் தான் இது சுவிஸ்லையும் லுசர்னில் டூரிஸ்ட் அந்த டூரிஸ்ட் அதாவது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து பார்க்குற இடமா இந்த இடம் மிக முக்கியமாக இருக்கும். உண்மையிலே சுவிஸ் என்றதே முற்று முழுதான ஒரு அழகான இடம். அந்த இடத்துலையும் இது இன்னும் அழகாக இருக்கும். உண்மையிலே இதை இவ்வாறான நிகழ்வுகளை நாங்கள் இங்கே இருக்கிற நாங்களே கவனிக்கிறதே இல்லை. இது தொடர்ந்து நடக்கிற விஷயங்கள். ஆனால் நாங்களே பார்க்க இயலாது. வேலை விடணும்னு தெரியும். ஆனால் இப்படி ஒரு இதுகளை அறியக்க தான் உண்மையாக மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்களும் வந்து நேரம் இருந்தால் இதில் வந்து கலந்து கொள்ளலாம். ஆனால் இந்த வருஷம் இதோட முடிகிறபடியால் ஒன்றும் செய்யலாம். அடுத்த வருட ஜனவரி காலப்பகுதியில் இது நடக்கும் திரும்பவும். நீங்கள் அந்த நேரம் ஒரு நேரம் வந்து பார்த்து கொள்ளுங்கோ. தொடர்ந்தும் இந்த பதிவு இருக்குது. இலும்பாக நல்ல நல்ல அந்த லைட்டுகளை போட்ட பதிவுகள் இதில் இருக்குது. வரப்போகுது பின்னால். தொடர்ந்து அதை பாருங்கள். அந்த நடுவில் பாலம்னு சொன்னேனே, பழைய பாலம், அந்த பாலத்துக்கு பக்கத்தில் போயும் அந்த லைட்டுகள் எடுத்திருக்கிறேன். அதை நீங்கள் பார்க்கலாம் தொடர்ந்து.
இதுதான் அந்த கப்பல் புரூக்கியான்னு சொல்லுவாங்க. பானப்புக்கு பக்கத்தில் இருக்கிறது. இங்கே இருக்கிறார்கள் எல்லாருக்கும் தெரியும், தெரியாத ஆட்களுக்காக தான் சொல்லுகிறேன். இந்த இந்த இது இந்த புரூக்கு அந்த பாலத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கோபுரம் மாதிரி ஒன்று இருக்குது தண்ணிக்குள்ளேயே. அதில் தான் வித்தியாசமான லைட்டை இன்னும் கொஞ்சம் கூட போட்டிருக்கீங்கன்னா இல்லை நீங்கள் பார்க்கலாம். அதிலேயே முழுக்க முழுக்க நாங்கள் படம் எடுத்திருக்கிறோம். பார்த்து அதில் என்ன ஓடி திரிகிற மாதிரி லைட்டெல்லாம் போட்டு வித்தியாசமாக இருக்கும். இது அந்த லுசேர்னை சுற்றி இருக்கிற இடத்துல முழுக்க இதை லைட்டாலே வடிவமைச்சிருக்கணும். இது வந்து மக்கள் அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவும், அல்லது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு வித்தியாசமான முறையிலும், அதாவது உலகமெங்கும் அங்கங்கே தங்கள தங்கள நாடுகளுக்கு ஒரு பிரபல்யமான கோபுரங்களை வச்சு அங்கே லைட்டுகளை போட்டு, இப்போ துபாயில் நாங்கள் பார்ப்போம், துபாயில் வித்தியாசமாக இருக்கும், பாரிஸில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் இந்த, அதாவது இது குறிப்பிட்ட ஒரு நாளில் 2 கிழமைக்கு மட்டும்தான் இவ போடுவினும். வித்தியாசமான லைட்டால் சோடிச்சு மிக அழகாக இருக்கும்.
இது வந்து அதுக்கு முன்னால் இருக்கிற வீதி, பெரிய ரோட்டு உண்டு. அதில் பெரிய ஒரு பாலம், பாலத்தால் கடந்து போகணும். வாகனங்கள், லைட்டுகள், வாகனங்கள் சாதாரணமாக போகுது. அதேமாதிரி அந்தந்த பக்கங்களை லைட்டால் சோடிச்சிருக்கணும் எல்லா இடமும். அதெல்லாம் நடந்து நீங்கள் குடும்பமாயோ அல்லாது உங்களோட காதலியோடையோ சோடியோ பார்த்து நடந்து போகக்கூடிய இடங்கள் தான். மிக அழகான இடங்கள். அப்படியே ரெண்டு பக்கமும் நடந்து கூடுதலான இந்த இடங்களில் ஹோட்டல்களும் ரெஸ்டாரண்ட்டுகளும் தான் இதில் இருக்குது. நீங்கள் சுற்றுலாக்காரராக வரலாம், வந்து அதில் ஹோட்டலில் நின்று இதுகளை பார்த்து வடிவாக எல்லாம் இதில் பார்க்குறது. இப்போ பார்த்து கொண்டிருக்கிறதான் பானவ ஸ்டேஷன்னு சொல்லிக்கணும், ரயில்வே புகையிரத நிலையம். அதுக்கு எதிரில் இருக்கிற லைட் தான் அந்த பார்த்தது. அதோட சேர்ந்து அதுக்கு முன்னால் இருக்கிற இந்த ஆறு, முதல் காட்டின ஆறு தான். அப்படியே சுற்றி பார்த்து கொண்டு போகலாம் நடந்து.
É que a gente tem que andar um pouquinho mais rápido pra gente conseguir ir no mercado.
இதுதான் அந்த பாலம். பாலத்துக்கு உள்ளால நாங்கள் நடந்து போக போகிறோம். இது மரத்தால் செய்யப்பட்ட ஒரு பாலம், கப்பல் புருக்குன்னு டொச்சில் சொல்லிக்கணும். அதாவது கப்பல் பாலம் தான் நான் நினைக்கிறேன். சரியான மொழிபெயர்ப்பு எனக்கு தெரியாது, நான் தேடி பார்க்கல. இருந்தாலும் இது ஒரு மரத்தால் செய்யப்பட்ட அந்த காலத்தில் இதில் மேலே ஒவ்வொரு படங்களும் அந்த காலத்து போர், ஆள் போர் என்ன நடந்தது இந்த பற்றிய விஷயங்களை அதில் செதுக்கி அந்த படங்களில் வரைஞ்சி மேலே வச்சிருக்கணும்.
அப்படியே நீங்கள் அதில் நடந்து அந்த மற்ற பக்கத்துக்கு போகலாம். இடையில இதில் சின்ன சின்ன கடை கொஞ்சம் இருக்குது. அந்த கோபுரத்தோட சேர்த்து உள்ளுக்க கடைகள் கொஞ்சம் இருக்குது. சுவிஸ்ன்றது உண்மையிலேயே ஒரு அழகான இடம். அதுலேயும் இவ்வாறான லைட் போட்டு இருக்கிறது இன்னும் அழகாக இருக்கும். ஒரு வித்தியாசமான ஒரு பொழுதுபோக்கும் அதாவது கூடிய ஒரு மன மகிழ்ச்சியும் கூடிய இந்த நேரங்களில் நீங்களும் இவ்வாறான இடங்களில் சென்று குடும்பத்துடனோ தனியாகவோ சென்று நேரத்தை கழிப்பது நல்லது, உடம்புக்கும் நல்லது, ஆட்களுக்கும் நல்லது. ஆமாம், தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்தும் இந்த பதிவை பாருங்கோ. புதுசாக வாரீர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு எங்களுக்கு ஒரு ஆதரவு ஒன்று தாங்கோ. யா, நன்றி. தொடர்ந்து பாருங்கோ. நன்றி. இன்னொரு பதிவில் நாங்கள் சந்திப்போம்.
Ja.